பகல் நேரங்கள்ல ரொம்பவே கொடூரமான வெயில் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இறுதியிலும் சரி, அதே மாதிரி மே மாதத்திலும் சரி, பயங்கரமான வெயில் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது வந்துகிட்டே தாங்க இருந்துச்சு. பல மாவட்டங்கள்ல மழையே இல்லாம தொடர்ச்சியாக பகல் நேரங்கள்ல வறண்ட வானிலையும் வெயிலுடைய தாக்கமும் அனல் காற்றுமாக வீசி வந்த நிலையில மழை பொழிவும் இன்னொரு பக்கம் பொளந்து கட்டி வருதுங்க. கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இன்னும் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் மேலும் தீவிரமடையும். தென் மாவட்டங்களாகட்டும் உள் மாவட்டங்கள்ல தான் ரொம்ப அதிகமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டாலே எந்த பகுதிகளுக்கு மழை இருக்கு, எங்க மழை இல்லை அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரியும். அதனால தயவு செய்து கடைசி வரைக்கும் கேளுங்க. சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போனீங்கன்னா நீங்க மழைன்னு சொன்னீங்க ஆனா மழையே வரல அப்படின்னு மட்டும்தான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும். அதனால தயவு செய்து கடைசி வரை கேளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல நம்ம அந்த பெயர் குறிப்பிட்டு சொல்றோம் அப்படிங்கிறதையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளை மறக்காம குறித்துக் கொள்ளுங்க. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் கொடூரமான வெயில் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வந்தது. கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ் இப்போதும் தீவிரமாய் தான் இருக்கு. சென்னை உட்பட நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்ல நாற்பது டிகிரி செல்சியஸ் மேலாக நமக்கு வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதனால இந்த மழையினுடைய தீவிரமும் இன்னொரு பக்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வெயில் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்க கூடாது. இன்னொரு பக்கம் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல வரக்கூடிய மழையை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம சொல்லி ஆகணும். அதனால எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வந்து தீவிரமாக தொடங்கி இருக்கிறது. தொடங்கியாச்சு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருபதுல இருந்து இருபத்தைந்து மாவட்டங்கள் வரைக்கும் நமக்கு மழை வந்து பதிவாயிருக்கு கடந்த ரெண்டு நாள்ல மட்டுமே. அப்ப இன்னும் ஒரு மீதம் இருக்கிற ஒரு பத்து அல்லது ஒரு பதிமூன்று மாவட்டங்களுக்கு மட்டும் இன்னும் மழை வராம இருக்கு. அந்த சென்னை போன்ற பகுதிகள் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள் நம்ம சொல்லலாம். அங்கெல்லாம் நமக்கு சரியான மழை இல்லாத இருக்கிற பகுதிகள் இப்போ நமக்கு இனி வரும் நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் உங்களுக்கு இப்போ நம்ம வானிலை அறிக்கை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யலையோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு மழை பெய்யாத பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும். அதனால சேலம் மாவட்டத்துல மட்டும்தான் மழை வரும், நீலகிரியில மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வரும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாகவே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக கூடும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரே நேரத்துல நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்காது. படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு மழை பெய்யாத பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மிக கனமழை வந்து பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் அநேக பகுதிகளில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு. தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் இந்த இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். இரவுல கூட நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். என்னப்பா இது மாலை நேரங்கள் நான்கு மணி ஐந்து மணிக்கு சரியா மழை வரலையேன்னு யோசிக்காதீங்க. சில நேரங்கள்ல இரவுல கூட நமக்கு மழை இருக்கலாம். நமக்கு நேரம் முக்கியம் அல்ல, எவ்வளவு மழை வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த கோடை காலங்கள்ல ஒருபுறம் வெயில் இருந்தாலும் மறுபுறம் மழையினுடைய தீவிரம் தாக்கம் இருக்கிறது. உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். எல்லா கிராம பகுதிகள், நகர பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகிறோம். சில நாட்களாக ஒதுக்கி வந்து நமக்கு மழை ப பதிவாகி கொண்டிருந்த நிலையில உள் மாவட்டத்துல கன முதல் மிக கனமழையானது தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கும் நிச்சயமாக நீடிக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நீலகிரியில உதகமண்டலம், அவலாஞ்சி, கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் கனமழை வந்து பதிவாகும். கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட இடங்கள், அதை தொடர்ந்து கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுன்னு இங்கேயும் நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இனி வரும் நாட்களிலும் தேனி மாவட்டங்கள் போடிநாயக்கனூர், பெரியகுளம், கம்பம் உள்ளிட்ட இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழைக்கு வாய்ப்பு. அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டங்கள் கடையநல்லூர், புளியங்குடி, செங்கோட்டை மற்றும் குற்றாலம் போன்ற இடங்களிலும் இனி அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல கனமழை அப்படிங்கிறது நிச்சயமா பதிவாகாம போக போறதில்லை. அநேக இடங்கள்ல மழை வந்து பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல்ல இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள் கூட மழை வந்து பதிவாகும் மதுரை மாவட்டத்துல. அதை தொடர்ந்து சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் மழை தொடங்கிரும். இத்தனை நாட்கள் நமக்கு வந்து ஏமாற்றி கொண்டிருந்த மழை பொழிவுலாம் தூத்துக்குடி, திருநெல்வேலியில மீண்டுமாக வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. ஆகவே தென் மாவட்ட பகுதிகளுடைய கடலோர பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். கன்னியாகுமரி மிதமான மழை எதிர்பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலியில சில பகுதிகளில் மிதமான மழை, சில இடத்துல கனமழையா இருக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலியில. அதுக்கப்புறம் ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகளில் நமக்கு வந்து அவ்வப்போது மிதமானதுலேருந்து கனமழையானது தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். பல பகுதிகளில் இடைவிடாத மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பெரும்பாலும் நமக்கு மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு இருக்கு. ஆனா சில இடங்கள் கடலோர மற்றும் கடலொட்டிய மாவட்டங்கள் நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டையில கனமழை வந்து தீவிரம் அடையும். ஆகவே டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பகுதியாக மழை கிடைத்தாலும் நல்ல ஒரு கனமழைக்கான வாய்ப்பும் இங்கேயும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் குறித்து நம்ம பார்த்தோம்.
அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில கனமழையும், மற்றபடி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில மிதமானதுலேருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் மட்டுமே நமக்கு இருக்கும். பெரிதளவுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இப்போதைக்கு மழை கிடையாது. அதெல்லாம் தென்மேற்கு பருவமழை தொடங்கி அதுக்கப்புறம் அது தீவிரமாகிறதன் பொறுத்து தான் இது எல்லாமே நம்ம அறிவிப்புகளில் கொடுப்போம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மிக முக்கியமான மாவட்டங்கள், மழையே சரிவர பெய்யாத மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. ஆனால் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர்ல கூட சில இடங்கள்ல நமக்கு மழை வந்துச்சு கடந்த நாட்கள் முன்னாடி. ஆனால் இன்னும் நிறைய இடங்கள்ல மழை வரலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆகவே சென்னை மற்றும் செங்கல்பட்டிலும் வெயிலுடைய தாக்கம் ஒவ்வொரு நாளும் கொளுத்தி வருகிறது. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மழை பொழிவு இரவு நேரத்திலும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்து வரும் மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ள நிறைய மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. எவ்வளோ நாள் வெயில் அடிச்சிருக்கும், திடீரென அந்த மேகக்கூட்டங்கள் சூழும் பொழுது அந்த நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடும். ஏற்கனவே நமக்கு பல மாவட்டங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கடந்த ரெண்டு நாள்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகியிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லா இடங்களுமே கூட நமக்கு மழை பொழிவுகள் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தென்மேற்கு பருவமழை அந்தமான் கிட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அதுதான் நம்ம போன மாதத்திலிருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த அந்தமானுக்கு அருகே ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது ஒன்று உருவாகும். அதை அதை வைத்தே இந்த தென்மேற்கு பருவமழையானது கணிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே அந்தமானுக்கு அருகே ஒரு குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி தென்மேற்கு பருவமழை தொடங்கியதற்கான சாதகமான சூழ்நிலை தென்பட்டு விட்டது. அதே மாதிரி கேரளா பகுதிகளில் மே இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழுக்குள்ள நமக்கு பரவலாக நமக்கு வந்து கனம் முதல் மிக கனமழையெல்லாம் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். காரணம் தென்மேற்கு பருவமழை தான். மே இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் நமக்கு வந்து பருவமழை வந்து கேரளாவில் தீவிரமாக ஆரம்பிச்சு கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கர்நாடக மாநிலங்களிலும் ஜூன் முதல் வாரத்துல பருவமழை சற்று வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆரம்பம் கொஞ்சம் நமக்கு ஒரு கனமழை மிக கனமழையா இருந்தாலும் ஜூன் மத்தியில அப்புறம் ஜூன் இறுதி மற்றும் ஜூன் ஜூலை முதல் வாரத்துல இங்கெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட இடங்கள்ல ஏற்படும். தமிழக மேற்கு தொடர்ச்சியிலும் சற்று கவனமாக இருப்பது மிக நல்லது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.